வணக்கம், welcome to my channel. உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. ஆழ்வார்கள் சரித்திரத்தை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போது பெரியாழ்வாரோட வரலாற்றை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். பெரியாழ்வார் இவருடைய இயற்பெயர் விஷ்ணு சித்தர். ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆனி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் கருடனின் அம்சமாக பிறந்தவர். பெரியாழ்வார் புஷ்ப கைங்கரியம் செய்து வந்தார். ஒரு நாள் இரவு பெரியாழ்வாரின் கனவில் பெருமாள் தோன்றி, மதுரை பட்டணத்தில் உள்ள வல்லபதேவன் என்னும் பாண்டிய மன்னனுக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. அதை தீர்ப்பதற்காக பண்டிதர்கள் எல்லோரையும் அழைத்திருக்கிறார். நீங்கள் நாளை மதுரைக்கு செல்ல வேண்டும் என்றார் பெருமாள். விஷ்ணு சித்தர், புஷ்ப கைங்கரியம் செய்யும் என்னால் எப்படி முடியும்? நான் ஒன்றும் பண்டிதன் இல்லையே. தோட்டத்தை பராமரிப்பது, பூக்களை பறித்து மாலை தொடுப்பது, இது போன்ற செயல்கள் நான் செய்வேன் என்றவுடன் பெருமாள், இதெல்லாம் உங்கள் முயற்சியால் நடந்ததோ என்று கேட்டார். இதை கேட்ட விஷ்ணு சித்தருக்கு சட்டென்று தூக்கி வாரி போட்டது. இல்லை இல்லை, எல்லாம் உங்கள் செயல்தான் என்று கூறினார். பெருமாள் பூ கட்டுதல், மாலை தொடுத்தல் போன்ற செயல்கள் எல்லாம் எப்படி என்னால் நடந்ததோ இதுவும் நிகழும் என்றார். மதுரை நகரில் பாண்டிய மன்னன் வல்லபதேவன் ஆட்சி செய்து கொண்டு வந்தான். ஒரு நாள் இரவு நகர்வல சோதனைக்கு செல்லும் பொழுது பண்டிதர் ஒருவர் அவர் வீட்டு திண்ணையில் படுத்துக்கொண்டு ஒரு ஸ்லோகம் சொல்றாரு. என்னன்னா, 4 மாசம் மழை காலத்துல ஓய்வெடுக்க வெயில் காலத்துல உழைக்கிறோம், இரவுல ஓய்வெடுக்க பகல்ல உழைக்கிறோம், வயதான காலத்தில் ஓய்வெடுக்க இளமையில் உழைக்கிறோம். அதுபோல பரலோகத்தில் நல்லா இருக்க இந்த லோகத்தில் உழைக்கிறோமா இல்லையே அப்படின்னு கேள்வியோடு நிறுத்திட்டாரு. ராஜாவிற்கு பொட்டில தெரிச்சாப்புல இருந்தது. முதல் மூன்றும் செஞ்சுட்டோம், ஆனா இந்த பரலோகத்துல அடைவதற்காக இந்த லோகத்துல நம்ம எதுவும் பண்றது இல்லையே அப்படின்னு தோணுச்சு. உடனே அவரோட குரு செல்வ நம்பிக்கிட்ட வந்தாரு. அவர்கிட்ட வந்து அந்த பண்டிதர் கூறிய அந்த கேள்விக்கான பதிலை கேட்டாரு. அதற்கு அவருக்கே பதில் தெரியும், ஆனா அவர் சொல்லலை. நீ பண்டிதர் எல்லாத்தையும் கூட்டிக்கோ, யார் கடவுள்னு தெரிஞ்சுக்கோ, அவரை எப்படி பற்ற வேண்டும்னு புரிஞ்சுக்கோ, அப்பதான் அந்த லோகத்திற்கு போக முடியும் அப்படின்னு செல்வ நம்பி சொல்ல, அதற்கு தான் மன்னர் எல்லா வித்வான்களையும் வர சொல்லி ஓலை அனுப்பினாரு. அதற்காக ஒரு பரிசையும் அறிவிச்சிருக்காரு. என்னன்னா, ஒரு பொற்கிழிய மேலே கட்டி தொங்க விட்டுடுவாரு. யாரோட பதில் சரியா இருக்கோ அவர்கிட்ட அந்த பொற்கிழி தானே வந்து கீழே விழும். இதையெல்லாம் பெருமாள் கனவுல வந்து விஷ்ணு சித்தர்கிட்ட சொல்றாரு. பெருமாள் சொன்னதால தைரியத்தை வர வச்சுக்கிட்டு மதுரைக்கு செல்றாரு விஷ்ணு சித்தர். அங்க அரசவையில வேதத்தில் உள்ள எல்லாத்தையும் சொல்லி பெருமாள் தான் பரதெய்வம், அவரை எப்படி வழிபடணும் என்று எல்லாத்தையும் சொல்ல சொல்ல மன்னருக்கு புரிஞ்சுது. அந்த பொற்கிழியும் தானே கீழே வந்து விழுந்தது. கூட இருந்த அத்தனை பேருக்கும் பேரும் ஒத்துக்கிட்டாங்க. அவரை பட்டர் பிரான் என போற்றினார்கள். பட்டர் என்றால் பண்டிதர், பிரான் என்றால் தலைவர். இந்த பண்டிதர்களுக்கெல்லாம் தலைவர் அப்படின்னு அங்கிருந்த எல்லாரும் அவரை பட்டர் பிரான் அப்படின்னு பாராட்டினாங்க.
ராஜாவிற்கு ஒரே சந்தோஷம். பட்டத்து யானையை கூப்பிட்டு அம்பாரி கட்டி அது மேல ஆழ்வாரை அமர செய்து ஊர்வலமாக சென்றார். அப்போது பெருமாளுக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே பெருமாள் தாயாரோடு கருடனில் வந்தார். இதை பார்த்ததும் பெருமாள் இப்படி திடீர்னு வந்துட்டாரே, அவருக்கு கண்ணெச்சல் பட்டுடுமே, அவருக்கு ஏதாவது வந்துடுமோ என்று பதறி யானை மேலிருந்த மணியை கொண்டு தாளம் இசைத்து, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் ஜோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சந்நியமும் பல்லாண்டே. உனக்கு எல்லா நன்மைகளும் உண்டாகுக என்று மங்களாசாசனம் பண்ண ஆரம்பித்தார். பல்லாண்டு அனைத்து மங்களங்களையும் ஏற்படுத்தும். பெருமாளை பார்த்த உடனே தன்னை பற்றி யோசிக்காமல் அவரை பாடினார் இல்லையா, அதனால தான் அவர் பெரியாழ்வார் என்று பட்டம் பெற்றார். விஷ்ணுவையே தன் சிந்தையில் எப்போதும் வைத்திருந்ததால் விஷ்ணு சித்தர். பட்டர்களுக்கெல்லாம் தலைவரானதால் பட்டர்பிரான். தன்னை பற்றி யோசிக்காமல் பெருமாளுக்கே மங்களாசாசனம் செய்ததால் பெரியாழ்வார். இவர் இயற்றிய பிரபந்தங்கள் திருப்பல்லாண்டு, பெரியாழ்வார் திருமொழி என 2 பிரபந்தங்களை நமக்காக அருளினார். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.